வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி மலையாளபுரத்தில் ஒரு அரை ஏக்கர் காணி ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி மலையாளபுரத்தில் சரியாக எந்த இடத்துல இருக்குது, ஏனேன் வீதியிலிருந்து சரியாக எவ்வளவு தூரத்தில் இருக்குது, இந்த காணிக்குள்ளே என்னென்ன பயன் தரக்கூடிய மாதிரியான விடயங்கள் எல்லாம் இருக்குது, இந்த காணியை எடுக்கணும்னு சொன்னால் நாங்கள் யாரை தொடர்பு கொள்ள வேணுமென்ற விவரங்கள் உட்பட எல்லா விஷயங்களுமே இந்த காணொலிக்குள்ளே இருக்குது. காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இந்த காணி வந்து மலையாளபுரத்தில் சரியாக எந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிளிநொச்சி இரணைமடு சந்தியிலிருந்து நீங்கள் வந்து ட்ரெயின் ரோட்டை கடந்த உடனே வாரது வந்து பாரதிபுர கிராமம். அந்த பாரதிபுர கிராமத்தை நீங்கள் வந்து கடந்த உடனே வீதிக்கு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மலையாளபுர கிராமம் தான். சரியாக ஏனேன் வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 அல்லது 6 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அரை ஏக்கர் இருக்குது. ஒரு வீடும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. 2 ரூம் ஹோல் கிச்சனோட அந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் வந்து வீட்டினுடைய அமைப்பை போய் பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து காணியினுடைய அமைப்பை வந்து பார்க்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு ஹோல், 2 ரூம் இருக்குது பக்கத்து பக்கத்துலேயே பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமியறை. இது வந்து சாமி அறைக்கு பக்கத்தில் இருக்க மற்ற அறை. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கிச்சன். இதான் உறவுல வீட்டினுடைய அமைப்பு. வீட்டுக்கு வந்து வேலையில் இருக்குது, நீங்கள் சின்ன சின்ன வேலைகள் செய்ய வேண்டி இருக்குது. மற்றும்படி வீடு வந்து ஒரு அமைப்பான வீடு, ஒரு அளவான ஒரு குடும்பம் இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பான வீடாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் வெளியில் வந்து காணியினுடைய அமைப்புகளையும் வந்து பார்க்கலாம். காணியை பொறுத்த வரைக்கும் நல்ல சமதரையான ஒரு காணியாக தான் இருக்குது. மொத்தம் அரை ஏக்கர் இருக்குது. ஒரு 6-7 தென்னம்புள்ள நிற்கிது, காய்க்கக்கூடிய மாதிரி ஒரு 6-7 தென்னம்புள்ள நிற்கிது. பாலை மரங்கள் நிற்கிது. மற்றது பனை மரங்கள் ஒன்று ரெண்டு பனை மரங்கள் நிற்கிது. இவ்வளோ தான் காணிக்குள்ளே இருக்கிற விஷயங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்ட் வசதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது.
அதே மாதிரி குழாய் கிணறும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. அக்கம் பக்கம் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பக்கங்களில் வந்து வீடு இருக்குது. ஒரு பக்கங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல் இருக்குது. இந்த காணியோட விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 25 லட்சம் ரூபா சொல்கிறார். நாங்கள் வந்து பார்த்து பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் வந்து இதில் என்னுடைய நம்பரை தாரன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பை ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து உரிமையாளரோட கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. வடக்கு மாகாணங்களில் நான் வந்து நிறைய காணி வீடியோக்கள் வந்து விற்பனைக்காக போட்டுக்கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்கும். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.